என் மகனே சுடலையா, என்னுடைய வாசலில திக்குமுட்டு கலிங்கலில திருவாத்தி மூடாலில ஏழு கிடாரம் திரவியந்தான் இன்பமோடு இருக்குதப்பா. அந்த நல்ல திரவியத்தை கல்வன் கொண்டு போகாமல் காவல் காத்து தந்தையானா உனக்கு வருடத்தில் ஒரு தடவை ஏ சுடல
ஏ mayandi
தெற்கு மூட்டு கலிங்கல் திருவாத்தி மூடுல
திருவாச்சி முடவிலா
ஏழு கிடாரம் திரவியம் இருக்குதே மகனே,
ஏ மகனே சுடலையா,
அதை கல்வன் கொண்டு போகாமல் காத்து நீ தந்தையானா வருஷம் உனக்கு ஒரு தடவை அம்மா நான் குறை போட்டு தாரேனப்பா.
வருஷத்துல ஒரு நாள் பொங்கல் விட்டு உனக்கு கருங்கடா பலி தருவேன் உனக்கு சத்தியத்தை கட்டுப்பட்டு
அம்மா பகவதி, கைலாசத்திலே ஊட்டு வாங்கி சாப்பிட்டதை எனக்கு போதும்.
வயிறார போதுமா?
உன் வாசல்ல தெற்கு முட்டு கலைஞர் திருவாத்தி மூடுல ஏழு கிடாரம் திரவியத்திலே குழுவு இருக்கணுமானா எனக்கு நீ இருபத்தோரு நிலையம் தரணும் அம்மா.
இந்த இருபத்தி ஒரு தவறு இருக்கலாம். ஏ சுடல உனக்கு எங்கடா வேணும்பா?
பேரடியில் ஒரு நிலையம், பேரடியில் ஒரு நிலையம், ஒரு
ஓ ஒரு நாளாயோ
தேரடி மாடனாக
மாடனாக
திரவியத்தில் ஒரு நிலையம்,
ஒரு நாளாயோ
திரவியம் காத்த மாடனாக
மாடனாக
கோபுரத்தில் ஒரு நிலையம்,
ஒரு நிலையோ
கொடி மரத்தில ஒரு நிலையம், நாலு வாசலுக்கு ஒரு நிலையம், நாலு எனக்கு ஒரு நிலையம் வேணும்.
ஒரு நிலையோ ஒரு நிலையோ வேணோ
அப்படி இருபத்தோரு நிலையம் அத இருபத்தோரு நிலையம் அத நீ என எனவா கொடுக்க.
வேணோ வேணோ உடகணமோ
அப்படியே போட் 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 போட்
இருபத்தோரு நிலையம் இருபத்தோரு நிலையம்
சுடலைக்கு அலையராமா
இணையனமா கொடுக்க வேணும்.
இருபத்தி ஓர் நிலையம் எனக்கு நீ கொடுக்க வேணும் அம்மா.
ஆண்டவன் சுடலே mayandi முண்ட சுவாமிக்கு.
அப்படி நிலையம் போட்டு கொடுத்தா கல்வன் கொண்டு போகாமல் காவல் செய்து வருவேன் அம்மா.
ஆமோ
எப்பா ஏ சொடல, நீ மாயாணம் சென்று மாண்டவனம் தின்று வந்தவனப்பா.
என் சத்தியத்தை கட்டுப்பட்டு எனக்கு என் கையில வாசல்ல மாம்சம் பிடிக்காது,
அம்மாளுக்கு அதெல்லாம் பிடிக்காது.
எனக்கு சைவ படப்பு,
என் வாசல்ல என்ன இருக்கணுமானா எனக்கு நடக்கும் பூசையத்தான் அப்பா நான் உனக்கு நடத்துவேன்.
எனக்கு முன்பூச உனக்கு பின்பூச சுவாமி,
மாப்படப்பு எனக்கு மாமிசமா உனக்கு,
மாமிச படப்பெல்லாம் உனக்கு சுடல.
மகனே மாயாண்டி,
ஏ சுடலையா,
எனக்கு நடக்கும் பூசையத்தான் உனக்கு நான் நடத்துவேன் அப்பா.
என் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு
நானா உன்னை கூப்பிட்டு என்னைக்கு பிண வேட்டைக்கு போன்னு சொல்லுதேனோ அது வரைக்கும் நீ என் சொல்லுக்கு கட்டுப்பட்டு தான் இருக்கணும்.
அன்னைத்தான் நீ மயானம் போனோம். சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு இருந்தா இரு.
அப்படியே ஆட்டும் என்று ஆட்டும், அப்படியே ஆட்டும் என்று ஆட்டும்.
ஆட்டோ ஆட்டோ
ஆண்டவள் மாயாண்டி
மாயாண்டியா
கொட்டார கரையதில கரை பகவதியா வாசலில
கரையாதேல வாசலேயா
திக்கு முட்டு கலிங்கலில திருவாத்தி மூடாதில
கருங்கேல மூடாதில
ஏழு கிடாரம் திரவியத்தில்
ஜலபியத்திலையா
கொலுவிருக்க வேணும் என்று
நோவா
கச்சை வரைஞ்சி கட்டி
ஏ
கருங்கச்சை சுங்குல்லிட்டு தட்டி நல்ல வரைஞ்சி கட்டி
ஓ ஏட்டே
தாமரக்கா சுங்கல்லிட்டு பட்டு கச்ச பவள கச்ச பவ ஒட்டு கச்ச சல்லடாமா
ஏட்டோ மாயாண்டி பவள கச்ச சலடமோ குல்லாமோ
உச்சியில் குல்லாவும் காங்கு கச்ச சல்லடமா கையருவா வல்லையம்மா
மோ ராமா பேச்சி மாவா
வெள்ளி விடியருவா விளையாடும் வீச்சருவா தங்க பிடியருவா சதுராடும் வீச்சருவா.
ஓ
ஆண்டவன் மாயாண்டி அந்த திரவியத்து பக்கத்தில கருவல பிறையதில கல்வன் கொண்டு போகாமல் ஓங்கின கையோடு உருவின வாளோடு கிழக்கு முகமாக கிழக்கு முகமாக கிருபையோடு காவல் காத்தார்.
சுடலையா கிழக்கு முகமாக திருவாயோடே
ஓங்கின கையும் உருவின வாளோடு நிற்கின்றார் ஐயா மாயாண்டி சுடல.
பட்டு கச்ச பவள கச்ச சல்லடம் உள்ள மாட்டி
கொட்டார கரையிலே பகவதியால் வாசல்லே எங்கள் மாயாண்டி சுடலை காவல் என்றால்
காகம் பறக்காது,
காகம் பறக்காது, கருங்குருவில் அந்தாது,
சிட்டு பறக்காது, சிறு குருவி அல்லது.
அட்டம் ஜொலிக்காத அசல் காத்து வீசாது,
ஆண்டவன் சுடல மாயா ஆண்டி பெற சொன்னா
உள்ளம் பறக்காது, ஊர்க்குருவில் அந்தாது.
வந்தாத
அப்படி ஆங்கார ஓங்கார சொரூபத்தோடு மாயாண்டி கொலு விருந்து வருகின்றார்.
காவல் காத்து வரும்போது
அப்படி கல்வன் கொண்டு போகாமல் கருவலப்பிறையிலே ஐயா காவல் காக்க அந்த மலையாள தேசத்தில நந்தம்புணல் ஊராதில நந்தம்புணல் நாலு சாலியக்க கட்டத்தெரு ஓராய் நெட்டத்தெரு நெடுந்தெருவோம் ஓரா பிள்ளை தெரு ஓரா பிராமணர் தெரு ஐயாயிரம் தெரு நிறைந்த ஐயாயிரம் அதிலே ஒரு தெருவாது
கண்ணும் கருத்துமா இருக்காரு. அமையா ஊரதிலா ஊரதிலா கருவதிலே ஓராயிரம் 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 நிறந்த தெரு நிறந்த தெருவதெல்லாம்
ஐயாயிரம் தெருவிருந்து ஐயாயிரம் தெருவிருந்து அதிலே ஒரு தெருவாது.
அதுல ஒரு
ஐயா அதிலே ஒரு தெருவாதுதான்
வே
புலையருட வீதியில
ஈலோ
முன்னூறு புலையனிலும்
எங்கோ
மூத்தவன் பெரும் புலையன்
வாயே
நானூறு புலையனிலும்
எங்கோ
நாட்டாமை பெரும் புலையன் ஐநூறு புலையனிலும்
யா எங்கோ
அண்ணாவி பெரும்புலையன்
ஏ
அறநூறு புலையனிலும் அதிகார பெரும்புலையன்
ஏ
எழுநூறு புலையனிலும் எழுநூறு புலையனிலும் எஜமாங்காளி.
பெரும்புலையோ
அப்படி
எழுநூறு புலைய நேரம் எழுநூறு புலைய நேரம் எஜமாங்காளி பெரும்புலையே.
போடு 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 போடு.
புலையல் வையகத்தில் வல்ல வந்தான் மாந்திரத்தில்
பொல்லாதவ
அஞ்சேனா மையும் உண்டு ஆரோட்ட சிமிழு உண்டு குட்டி ஏடு மையு உண்டு குண்டு மை சிமிழு உண்டு பாதாள மையு உண்டு பறக்கும் மைய சிமிழு உண்டு மாந்திரவாதி பெரும்புலைய
உண்டோ உண்டே பொலையங்கிட்டா டே உண்டோ ஏ
தேர நகல வைப்பான் சின்ன தேர
வைப்பா
அம்மிகளை பறக்க வைப்பான் ஐநூற்று காதவழி சொலவு தட்டி
ஓ ஓலே வைப்பா வாழே
புலையந்தொன்னூற்று காதவழி மூச்சடைக்கு வாய்ந்தானா முன்னூறு அடி வாய்வானே நாவடைக்கு வாய்ந்தானா நானூறு அடி
ஆனோ வானே ஆய்வானோ
ஆங்காரித்து பாய்ந்தானா ஐநூறு அடி வாய்வானே. மாந்திரவாதி காளி பெரும்புலையன்
ஆமா சுவாமி,
நந்தம்புணல் ஊரிலே வையகத்தில் வல்லவனாக மாந்திரிகத்திலே பொல்லாதவனாக
மாந்திர பொல்லாதவனாக
மாந்திரவாதி புலையன் மையோடும் சிமிழோடு வாழ்ந்து வருகின்றான்.
அப்படி
அப்படி வாழ்ந்து வரக்கூடிய காளி பெரும்புலைய
ஆமையா
அந்த நந்தம்புணல் ஊருல
அமோ
புலையம் வாழாத பெண்களைத்தான் வாழ வைப்பான் கணவனோடு.
தா கணவனோடே
வாழ்ந்து வரும் பெண்களைத்தான் வாழாமல் ஆக்கிடுவான்.
தா லவோ
சேராத பெண்களைத்தான் சேர வைப்பான்.
தா கணவனோடே
சேர்ந்து வாழும் பெண்களைத்தான் சேராமல்
தா கிடுவோ
அவன் கருவ கருவழிப்பான், கன்னி பெண்ணை சீரழிப்பான், உருவ உருவழிப்பான், உத்தமிய சீரழிப்பான்.
பால் ஓ பா பாயா
வீட்டுக்குள்ள இருப்பவளை வீதிக்கு இழுப்பான்,
லேயா இழுப்பானோ
வீதியில நிற்பவளை வீட்டுக்குள்ள இழுப்பான்,
ஆளே பொலையா இழுப்பானா
அறைக்குள்ள இருப்பவளை அம்பலத்தில்
ஆக்கிடுவா
அம்பலத்தில் நிற்பவளை அறைக்குள்ள இழுப்பான்.
நோ
மாந்திரவாதி காளி பெரும்புலையன் வாழும் பெண்களை வாழாமாக்குவான்,
கருவ கருவழிப்பான், வாழாம பிரிச்சிடுவான்.
வாழாத பெண்களையே வாழ வைப்பான் கணவனோடு.
ஆமா,
சேராத பெண்களை சேர வைப்பான் சண்டாளப்பாவி.
காளி பெரும்புலையல்.
சேரும் பெண்களை சேராமல் பிரிப்பான்.
ஆமோ
கருவ கருவழிப்பான், கன்னி பெண்ணை சீரழிப்பான், உருவ உருவழிப்பான், உத்தமியை சிறையெடுப்பான்.
கள்ளி பெண்ணை சீரழிப்பான், தன் உத்தமியை சிறை எடுப்பான் சண்டாளன்.
சூலாயிருப்பவளை வெறுவயிறாக்குவான், வெறுவயிறாயிருப்பவளை சூலாக மாத்திடுவான்.
அந்த மை பண்ண வேலை இல்லையா அவனுக்கு?
அது மட்டுமா, கருப்பா இருக்கவங்களை சிவப்பாக்கிடுவான்.
இல்ல. ஆமா,
மாமாவெல்லாம் அப்படியே ஆக்குன ஆளுதான்.
எல்லாம் கேமரா பண்ணத வேலை.
ஆ
ஆமா
ஆமா, அண்ணாச்சி எடுக்க உள்ள ஆளு கருப்பா இருந்தா அவ கேமராவில சிவப்பு ஆக்கிறதாவோ.
ஆமா. அப்ப சிவப்பா இருக்கிற கருப்பனாக்குவாரு, கட்டையில நெட்டையனாக்குவாரு, நெட்டையனா குட்டையனாக்குவாரு. ஆமா,
தடியங்களை பொடியை நாக்குவான், பொடியங்களை தடியை நாக்குவான்.
அந்த மை பண்ண வேலை.
அப்படி மாந்திரிக தொழிலோடு வாழ்ந்து வருகின்றான் மாந்திரவாதி பெரும்புலையன்.
ஆமா சுவாமி,
புலையனோடு புலையன் தேவி புலக்கொடியானவா மன்னவேணும் தேவியுமாத
அந்த பொலக்கோடி வாரோ
கொண்டவனும் தேவியுமா தேவி
தேவையோ மா மா
தேவியுமா குணமுடனே வாழ்ந்து வாரார்வா.
வாழ்ந்து வாரோ.
தேவையுமா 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 குணமுடனே வாழ்ந்து வாரா வாழ்ந்து வாரோ.
போடு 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 போடு. ஓஹோ,
அவர்கள் எல்லைக்கு என்னை போலும் என்னை பிரிய தோழர் போலும் பூவு நல்ல நாரும் போலே பொருத்தமுடன் வாழ்ந்து வாரார்.
ஏ ஆ வாலோ ஆ ஏ ஆ ஓ ஆ சதையும் போல
நகமுனல்லே நலமுடனே
ஆண்டுவாரா ரதியும் போல
மன்மதேனோ ரதியும் போலே
ஏ
ரதையும் போலே
அவர்கள் மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வாரா.
ஏ ஆண்டுவாரா. ஓ
ரதையும் போலே ரதையும் போலே
ஏன் மன்மதன் ரதியும் போல
மகிழ்ச்சியோடே வாழ்ந்து
மகுடக்காரர்களை உடனடியாக கோயிலுக்கு வர அழைக்கிறார்கள். மகுடக்காரர்களை மகுட கலைஞர்கள் உடனடியாக கோயிலுக்குள்ள வரவனை விழா கமிட்டர்கள் மீண்டும் மீண்டும் அழைக்கிறார்கள்.
அப்படி வாழ்ந்து ஒரு நாளையிலே மாந்திரவாதி போல எனக்கு புலக்கூடிய பெண்கொடிக்கு பிள்ளை ஒன்று இல்லாமல் பெருங்கவலை
இல்லாமலோ அதியங்கொண்டா
பிள்ளை ஒன்று இல்லாமலோ
பெருங்கலா போடு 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 போடு.
அதிகம் கொண்டான்.
ஓ
ஐயா மதலை ஒன்று இல்லாமல் மனக்கவலை அந்த புலக்கொடிய பெண்ணவளும் குழந்தை ஒன்று இல்லாமல் குழந்தை ஒன்று
கொண்டோ இல்லாமலோ அதிகம் கொண்டா
கொடுங்கவலை அதிகம் கொண்டா.
குழந்தை ஒன்று இல்லாமலோ குழந்தை ஒன்று இல்லாமலே அவ கொடுங்கவல அதிகம்
கொடுங்கவலா போடு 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 போடு.
என் கணவா ராஜமன்னவா
ஏ மல்லாதி மல்ல சுவாமி,
மன்னாதி மன்னா மகுடமுடி ராஜமன்னா,
இந்த நல்ல மலர் ஊரில்
நாமளுக்கு பிள்ளை இல்லாத குறைகள் என்ன மன்னா?
ஆமோ மனவாளா
எனக்கு ஒரு சின்ன யோசனை.
என்ன
நாமளுக்கு குழந்தை வேணுமானா உங்க கறித்தொழிலை நீங்க மறக்கணும்.
இந்த மாந்திர கரித்தொழில மறந்தாலும்
கறித்தொழிலை மறந்தா கண்டிப்பா நாமளுக்கு பிள்ளை உண்டு ஐயா.
ஆமோ
உங்க மாந்திரீகத்தை மறக்க வேணும் அண்ணா.
மறக்கணும் சுவாமி.
ஏய் புலக்கொடி, பிள்ளை இல்லாம இருந்தாலும் சரி போனாலும் சரி என் தொழிலை என்னால் மறக்க முடியாதடி.
ஏ பலக்கொடி, மை மந்திரத்தை விட மாட்டேன், மாந்திர தொழில மறக்க மாட்டேன்.
என் கணவா ராஜமன்னா, என் கணவா ராஜமன் எஜமானே ரஜகிளி நந்தம் பொன்னால் ஊராது நாம் பாவி சண்டாளி பிள்ளை இல்ல பாதவத்தி பேருலகில் மதல இல்லா மாநிலத்தில் குழந்தை இல்லா குழந்தை இல்லா நான் குவையலத்தில்
நம்மல்லா ராஜமானோ வாழலாமோ வாழலாமோ பாதவத்தி வாழலாமோ
குழந்தை எல்லாம் குடும்பமே, குழந்தை எல்லாம் குடும்பமே, உபயரத்தில் வாழலாமோ?
கோயிலத்து
ஏ
போடு போடு
சுவாமி என்ன பவனானம் செய்தேன் இதுவரைக்கும் பிள்ளை கொத்தை குறைத்தேன் குரமர கலந்த பட்டர நல்லாதில பதற கலந்தே ஓட்ட நாளே ஓட்ட நாளே நான் போட்டளந்த தோசை உண்டு.
செய்தோ பிள்ளையிலையா நானோ அளந்தானோ அதில நேனோ மறக்க ஓட்டு மறக்க ஓட்டு தோசை உண்டோ
ஓட்ட நாளே மறக்க போட்டு, ஓட்ட நாளே மறக்க போட்டு, ஓட்டோட தோசை உண்டு.
ஓட் ஓட்
போடு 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 போடு.
பிள்ளை வேணுமானா பெரும்புலையன் கருமங்களை செய்தான், புலக்கொடியால் தர்மங்களை செய்தா.
தன் தர்மத்தெல்லாம் செய்து
காளி பெரும்புலையனுக்கு குலதெய்வம் குத்துப்பாறை இசக்கியம்மா.
அந்த ஏழு மலை காவுகளை குத்து ரசிக்கமா
அந்த குத்துப்பாறை இசக்கியானவளை கும்பிட்டு வணங்கி வந்தாள் புலையன் தேவி புலக்கொடி.
நேரில் தவம் இருந்து நெய்யால விளக்கரித்து
அந்த குத்துப்பாறை இசக்கி அருளால
தன் அருளாலை
அன்று மாதம் குழி மறந்து குழிமா
கொடி மாறாந்த
புலக்கொடியா பெண்ண வேளும் பெண்ணா
பெண்ணாவாளோ
அதுவே குழி கற்பமாகி அவன் முற்று குழி மறந்து
கர்ப்பமாகி குழி மறந்த
முழுகாம இருந்திடுவா.
இருந்திடோவா
நங்கையவ குழி மறந்தா
குழி மறந்தா கர்ப்பமாகி
நாயகி கர்ப்பமாகி பத்து மாதம் முற்றும் பெற்று பைங்கிளியா இருக்கும் போது பத்து மாதம் முற்றும் பெற்று முன்னூறு நாள் திகைந்திருக்க
மழைக்கும் சூலுக்கும் கணக்கு இருக்கான்னு சொல்லுவாங்க.
காளி பெரும்புலையனுக்கு கொட்டாரக்கரை அரச மன்னர் ராமராஜா புலையன் தொழிலை பாராட்டி காக்காட்சி மலை விலையில
ராமராஜா கண்ணாடி பொன் சோலையில
ஏழு ஏக்கர் காணி காட்சியா கொடுத்துருக்காருயா.
அந்த தெம்மலச்சில ஏழு பத்திர குறுக்கமலாச்சு.
காக்காட்சி மலை விலையில
கண்ணாடி பொன் சோலையில
தேக்கங்குத்தி மலை தெம்மலை சருவுல ஏழு ஏக்கர் காணி காட்சியா கொடுத்துருக்காரு.
ஒண்ணு கிடையாது, ரெண்டு கிடையாது, பத்தரை குறுக்கமலா கொடுத்திருக்காரு. ஹலோ மைசெட்டுக்காரர்கள் உடனடியாக கோயிலுக்குள்ள வரவனுங்களா?
மைக் செட்டு சுப்பிரமணியன் உடனடியாக ஆலயம் பக்கம் வரும் வந்துட்டாங்க.
ஆ நிக்காவா நிக்காவா. அப்ப ஏழு ஏக்கர்ல கொடுத்திருக்காரு.
ஒன்னா ரெண்டா
இந்த ஏழு ஏக்கர் பத்தரை குறுக்கத்திலையும் காளி பெரும்புலையனும் பருத்தி போட்டு வாழ்ந்து வருகிறார்.
பருத்தி போட்டு ஆண்டு வருகிறான் புலையன்.
பருத்தி மாசூல் ரொம்ப நல்லா இருக்கு.
அழகா அழகா இருக்கின்றது ஐயா.
ஆனா பருத்திக்கு ஒரே ஒரு களை வெட்டணும்.
அந்த உரத்தள்ளி போட்டா கப்பு ஓரமா ஓடியாந்துரும்.
அடுத்த பக்கம் ஆள் கூப்பிட்டா வேலைக்கு கூப்பிடுவான், சம்பளம் கொடுக்க மூக்கால அளவா.
அதனால நம்ம என்ன செய்ய யாது செய்ய முடியும்?
ஊருக்கு எசஞ்சவங்க யாரு?
புளியார் கோயில் ஆண்டுன்னு சொல்லுவாங்க. சொல்லுக்கு சொல்லுவாங்களா அப்படி? யாரு?
பிள்ளையார் கோயில் ஆண்டி.
புளியார் கோயில் ஆண்டி.
ஆமா,
ஆமா, அவரைத்தானே படக்குன்னு ஏச முடியும்.
அதனால நம்ம மனைவியை தான் களவட்டை கூட்டிட்டு போக முடியும்.
வீட்டுக்காரர் பேச்செல்லாம் கேட்கணும்னா வீட்டுக்காரி தான் கேட்கணும்.
ஆமா ஆமான்னு சொல்லிக்கிட்டு இருப்பாள.
காளி பெரும்புலையன் மனைவி அழைத்தான், ஏ புலக்கொடி,
ஏ கொடி
காக்காட்சி மலவள கண்ணாடி பொன் சோலையில ஏழு ஏக்கர் நிலத்திலையும் பருத்தி போட்டிருக்கோம் அம்மா.
பருத்தி போட்டுக்கோமா நம்ம.
பருத்தி மாசூல் நல்லா இருக்கு, ஆனா ஒரு களை வெட்டணும்.
அழகா அழகா இருக்கின்றது.
வேலைக்கு ஆள் வந்தாலும் நீ வந்து நாள் செஞ்சனா ராசி நல்லா இருக்கும்.
கைலாஜ் வந்து ஒரு கொஞ்சம் களை வெட்டிட்டு போனா,
காரியம் ஆகணும்னா நல்லா காக்கா பிடிப்பாங்க ஐயா.
என் மனைவியே புலக்கொடி அம்மா, நீ களை வெட்ட வாதாய மனவாளா
ஏ மன்னா, மலைக்கும் சூளுக்கும் கணக்கு இல்லை என்பார்களே,
என்று சொல்வார்கள் உலகத்துல.
நான் மலவளைக்கு வரலாமா?
நான் தலைப்புள்ள சூரிய ஐயா.
ஏய் புலக்கொடி, கற்பம் இருந்தா தானடி நீ காட்டுக்கு வர மாட்டோம்னு சொல்லுவ.
ஏ புலக்கொடி, உடனே மைய எடுக்கான்.
மை போட்டு இப்பமே கர்ப்பத்தை கலைப்போம்னா
அட சண்டாள அப்பாவி செஞ்சாலும் செஞ்சிருவான,
சொல்வதையே செய்வான், செய்வதையே சொல்வானே பெரும்புலையன்.
கிருப்பத்தை கலைச்சிருவான.
நம்மளுக்கு என்ன ஆயிட்டாலும் பரவாயில்ல, குடும்பம் தலைக்கணமான குழந்தை இருக்க வேண்டும் என்று
ஆமா ஆமோ
மாட்டேன் என்றவா வருகிறாள் புலக்கொடியார்.
மலவிளைக்கு வாரா புலக்கொடி.
கஞ்சி கலையத்தை தலையிலே வைத்தா காக்காட்சி மலவிளைக்கு வருகின்றாள்.
ஆமோ ஆமா சுவாமி
புலையனவா முன்னடக்க முன்ன
முன்னாடாக
முன்னடக்க புலக்கொடி பின்னடக்க.
பிள்ளாடாக
முன்னாடக்க முன்னாடக்க முன்னாடக்க
போடு போடு பிள்ளாடாக்கா
பின்னாடக்க.
போட் போட் போட்.
ஏய்ய புலையனும் புலக்கொடியும்
யோ
காக்காட்சி மலை விளக்கி தேக்கங்குத்தி மலை அதில
லே ஆ இலா இலோ
தெம்மலை சருகுலதான் காக்காட்சி மலை விளக்கி கண்ணாடி பொன் சோலைக்குத்தான் கொண்டவனன் தேவையுமா வருகிற வேளையில
ஏ ஆ தா ஏமோ இலே ஆ
இடுக்கு பிலா மூட்டருகில் இறக்கி வைத்தா கஞ்சி கலையத்தை.
ஆமா சுவாமி.
களை வெட்டியை கையில் எடுத்தா பொலக்கொடியா நிற போட்டு வெட்ட போறா.
நிறவோட்டு நிறவோட்டு வெட்டி கொண்டிருக்கின்றா.
அந்த காலம் காட்டுக்கு வேலைக்கு போனாங்கன்னா கூணிக்கிட்டே போற பாட்டி முக்குருணி வதப்பாட ஒத்தையிலே களை வெட்டிடுவாளாம்.
இப்போ நாளை கூட குறை ஓட்டு வந்துடும் வீட்டுக்கு.
இப்போ குருணிக்கு ஒன்பது ஆள் தேவைப்படும்.
அதனால அந்த காலம் உனக்கு எனக்கு நிறவோட்டு வெட்டிக்கிட்டு இருப்பா.
அப்படி பொலக்கொடியால் களை வெட்ட நேரம் அவ வயிறதுவும் நோகுதன்பா வானாலும்
ஆமா ஐயோ யாரோதம்பா போவதம்பா
போகுதன்பா
இடுப்பதுவும்
யாரியுதம்பா
அவ எடையதுவும்
அரியுதன்பா
அதோ தளருதம்பா
ஏ தளருதன்பா
ஐய குறுக்கதுவும்
ஓ அரியுதம்பா
அவ குடலைத்தானே.
அரியுதன்பா
ஆனா பெரட்டுதம்பா.
பெரட்டுதன்பா.
ஏ மன்னா, நான் வரமாட்டேன் என்றவளை மலைவளைக்கு அழைத்து வந்தீர்களே மன்னா,
ஏ சண்டாள பாவி
இப்ப நான் என்ன செய்வேன்?
மழைக்கும் சொல்லுக்கும்.
பார்த்தாம் பெரும்புலைய, நம்ம மனைவிக்கு இந்த ஏழு மலை காவுக்குள்ள பேர்காலம் பார்க்க பெண் துணை வேணுமானா
ஆமா ஆமா இந்த அத்துவான காட்டுக்குள்ள
அவன் வெற்றிலையில் மைதடவி
யா மைதாடவேயா மைதாடவேயா ஏ பாக்கானோ மைய தடவி.
மைதடவி வேகமாக பாப்பானா.